வணக்கம் மக்களே, நான் விஜயதரன். பாராளுமன்ற தேர்தலில் ஓட்டு போட வலிக்கிட்டாச்சு. ரைட், ஓகே, போட்டுட்டு சொல்கிறேன். இப்போ வந்து மக்கள் ஓட்டு போட ஆரம்பிச்சிருக்காங்க. மெது மெதுவாக மக்கள் வந்து வந்து ஓட்டு போட்டு கொண்டிருக்காங்க. இது வந்து சாவகச்சேரி டவுன். ஓட்டு போட்டாச்சு. ரைட், நீங்கள் எல்லாரும் விரும்பினவருக்கு தான் போட்டிருக்கு. பார்ப்போம், நல்லதாக நடந்தால் சந்தோஷம். யாருக்கு போட்டாலும் பிரச்சனை, எல்லாரும் போய் ஓட்டு போடுங்க. அது ஜனநாயக கடமை, கட்டாயமாக அது ஓட்டு போட்டே ஆகணும். நீங்கள் விரும்பினவர்களுக்கு ஓட்டு போடுங்க, அது உங்களுடைய முடிவு, உங்களுடைய தீர்மானம். அதில் நாங்கள் வந்து தலையிட முடியாது. கிட்டத்தட்ட இன்றைக்கு நாளைக்கு, அதாவது இன்றைக்கு வியாழக்கிழமை, வெள்ளி, சனி, ஞாயிறு பெரிய லீவ் ஒன்று வருது. எல்லோரும் வீட்டில் சேஃபாக ஓட்டு போட்டுட்டு போய் லீவையும் என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுடைய, அதாவது நீங்கள் தேர்வு செய்த பிரதிநிதியோட வெற்றியோட வீட்டிலேருந்து வெற்றியை கொண்டாடி என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.